இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, S S C G D அந்த எக்ஸாம் வந்து நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அதே மாதிரி
எப்படியாவது ஒரு யூனிஃபார்ம் ஜாப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசை, கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த தடவை கண்டிப்பாக ஃபிசிக்கல் கிளியர் பண்ணிடுறேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த தடவை யூனிஃபார்ம் போடுறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தரண் சிவமணி. நான் தென்காசி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றதில்லை. எல்லாருமே முயற்சி பண்ணால் சக்ஸஸ் பண்ணலாம். நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு ஒரு மார்க் ஆவரேஜ் இன்க்ரீஸ் பண்ணுது. அந்த விதத்தில் இந்த முப்படை பயிற்சி மையம் எனக்கு வந்து என்னோட ஆவரேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. இங்கே இருக்க ஒவ்வொரு ஸ்பெண்ட் பண்ணுற ஒவ்வொரு நாளும் எனக்கு ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. இப்போ எனக்கு இங்கே வந்து இத்தனை நாளில் எனக்கு ஒவ்வொரு நான் எழுதின ஒவ்வொரு டெஸ்ட்டுமே எனக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஓவராலாக நாங்கள் இங்கே வந்து ஒரு டுவெண்ட்டி டெஸ்ட்டு டாபிக் வைஸ் எழுதியிருக்கோம். ஃபுல் டெஸ்ட் மட்டுமே ஒரு சிக்ஸ் டெஸ்ட்டு கிட்டே எழுதியிருக்கோம். இந்த டெஸ்ட் எழுதுனதுலேருந்து என்னோட எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, S S C G D அந்த எக்ஸாம் வந்து நம்மளால கிளியர் பண்ண முடியும் அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அதே மாதிரி உங்களாலையும் கிளியர் பண்ண முடியும். S S C G D exam எழுத போகிற என்னோட தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். All the best.
இங்கே ஜிடி இங்கே தான் படிச்சிருந்தேன். டிசம்பர் மாதம் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஜிடியில் இப்போ ஒரு ஆவரேஜாக ஒரு ஸ்கோர் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு யூடியூப் பார்த்தா முப்படைக்கு இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். ஜிடி இங்கே தான் படித்தேன். அடுத்து ஃபிசிக்கலுக்காக வெ வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் ரிட்டன் இங்கேயே வந்தேன். இப்போ ஒரு வெயிட் லாஸ் பண்ணி ஒரு குட் டைமிங்கில் இருக்கிறேன். அடுத்து ஃபிசிக்கல் அட்டன் பண்ணி எப்படியாவது ஒரு யூனிஃபார்ம் ஜாப்புக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசை, கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. முப்படை அட்மாஸ்ஃபியர் வந்து உண்மையிலேயே செட் ஆயிருச்சு. கரெக்டாக இங்கே கிரவுண்ட் இருக்குது, பக்கத்தில் ஹில்ஸு, ஃபைவ் தௌசண்ட் மீட்டர்ஸ்க்கு ரோட் ரேஸும் கரெக்டாக இருக்குது. நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒர்க் அவுட்ஸ் இருக்குது. என்றைக்கு நம்ம கொஞ்சம் ஓவராக போகிறோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் கேம்ஸ் கொடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளுமே எங்களால் இம்ப்ரூவ்மெண்ட் நோட்டீஸ் பண்ண முடியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே வந்தப்போ புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு தேர்ட்டி டூ மினிட்ஸ் வந்துச்சு. இப்போ டீசெண்டாக கொஞ்சம் டைம் நல்லா ஒவ்வொரு வீக்குமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ நல்லா குறைஞ்சி வந்திருக்கு. இந்த தடவை கண்டிப்பாக ஃபிசிக்கல் கிளியர் பண்ணிடுறேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த தடவை யூனிஃபார்ம் போடுறோம்.